அடையாறு நதி ஓடுற இடத்துல பக்கத்துல ஜென்ரேட்டர் ஜென்ரேட்டர் முழுகிடுச்சு. ஆக்சிஜன் வச்சுக்கிட்டு இருந்த அந்த இன்டென்சிவ் கேர்ல இருந்த அத்தனை பேர் ஆக்சிஜன் ஃபெயிலியர் ஆகி அத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த பக்கம் இருக்கிற ஒரு ஐடி இதில் வந்து பயந்து போய் எல்லாம் கார் பார்க்குன்னு சொல்லி அண்டர் கிரவுண்டில் போய் ஏறினாக்கா அந்த அண்டர் கிரவுண்டில் தண்ணி பூந்து அதில் நூறு பேர், ஏறத்தாழ ஒரு ஐநூறு அறுநூறு பேருக்கு மேலே இறந்து போனாங்க.
இரண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த இந்த வெள்ளம் வந்து ஒரு மனிதர்களால ஏற்படுத்தப்பட்ட ஒரு பேரிடரா வந்து பார்க்கப்படுது.
அது அவங்க ஜெயலலிதா ஆட்சியில் தான் அது நடந்தது.
Meriba paneer soda. I trust Meriba.
படிப்படியாக திறந்து விட்டு வழக்கமாக அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நூற்றுக்கணக்கான வருஷம் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அம்மா ஆட்சியில் தான் அது நடக்கலையே, இந்த மாதிரி பார்க்க முடியலையே. இந்த மாதிரி அனுமதி இல்லாமல் செய்யறதுக்கு யாருக்கும் தைரியம் வரல. விட்டுறா விட்டாங்க. அதிகாரிகளும் பேசாமல் நின்றுட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஜெயலலிதா அவனுடைய தூக்கத்தை எழுப்ப முடியாமல் போனதுனால உண்டான விளைவு தான் அது அத்தனை. சைதாப்பேட்டை பிரிட்ஜு மேலே அப்படியே மேலே இல்லை பாஞ்சிக்கிட்டு வந்து அப்புறம் தான் ஒரு அதிகாரி ஆனதாகட்டும் சொல்லிட்டு திறந்து விட்ட அப்புறம் தான், இல்லாட்டி போனால் சென்னையே மூழ்கி போயிருக்கு. இந்த மாதிரி சேர்ந்து உள்ளே போயிட்டு இந்த அம்மா இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் அந்த அதிகாரி ஒரு வேலையும் பண்ணாம இருந்தாக்கா எல்லாரும் முழுகிட்டு இருப்போம். சென்னை அதோட முடிஞ்சிட்டு.
இப்ப குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த அந்த அ, பேரழிவுல கூட குறிப்பா கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த ஒரு விஷயமும் வந்து கரெக்டா எடுத்து வைக்கல அப்படிங்கிற ஆஹ் எதுவும்
உதவி பொருள்லாம் வந்து எங்கேருந்து வந்ததுன்னா கர்நாடகாவிலேருந்து வந்ததுமா.
எந்த உதவி பொருளும் தரல,
இவங்க அதை கூட செய்யலையே. இவங்க அவங்க கர்நாடகாவிலேருந்து அமிச்சதை வந்து தானே வண்டி வழி மறிச்சு நிறுத்தி அது மேலே இவங்க கட்சி சின்னத்தை எல்லாம் ஒட்டணும், அதுதானே இவங்களுக்கு பேரு.
இந்த மாதிரியான வெள்ளம் வரும்போதெல்லாம் வந்து குறிப்பா ஒரு விஷயம் வந்து வைக்கப்படுது சார். ஏரிகள்ல வந்து கரெக்டா தூர் வாராததுக்கும் இது வந்து ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி வைக்கப்படுது இல்ல. ஏன் தொடர்ந்து அந்த தவறுகள் எந்த ஆட்சி காலத்துலயா இருந்தாலும் தொடர்ந்து வைக்கப்படுது?
அது செய்ய மாட்டாங்கம்மா, பொழப்பு நடக்கணும்.
வணக்கம் சார். எப்பயுமே இந்த வருடத்தோடைய இறுதியில கரெக்டா இந்த டிசம்பர் நவம்பர் மாதங்கள்ல மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் ஏற்படுது. இதுக்கான காரணம் வந்து மழையினால வெள்ளம் வரதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை யோசிக்கும் போது பல பேருக்கு மைண்ட் செட்ல வர ஒரு விஷயம் இரண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த ஒரு வெள்ளம். இந்த வெள்ளம் வந்து ஒரு மனிதர்களால ஏற்படுத்தப்பட்ட ஒரு பேரிடரா வந்து பார்க்கப்படுது. ஸோ இதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
அது அவங்க ஜெயலலிதா ஆட்சியில் தான் அது நடந்தது. அந்த டைமில் என்னன்னா அந்த அம்மாளுக்கு உடம்பு சரி வழக்கப்படி அதான் அந்த அதிமுகவில் தான் எல்லாமே ரகசியமாச்சு. மற்ற கட்சியில் எல்லாம் மற்ற கட்சியில் தலைவர்கள் கேட்டால் எத்தனை பொண்டாட்டி இருக்குது, எத்தனை பிள்ளை இருக்குது எல்லாம் சொல்லிடலாம். எம்ஜிஆரை பற்றியும் ஜெயலலிதா பற்றியும் அத்தனையும் மர்மம் தான். அப்பா யார் அம்மா யார் தெரியாது, பொண்டாட்டி உண்டா பொண்டா கட்ட கூட இருக்கிற பொம்பளை பொண்டாட்டியா இல்லை கூட இருக்கிற புருஷனா எதுவுமே தெரியாது, குழந்தை இருக்கா இல்லையா ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி எல்லாமே ரகசியம். அது மாதிரி தான் அவங்க அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம படுத்துக்கிறது யாருக்கும் தெரியல.
செம்பரம்பாக்கம் ஏரி இது பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணணுன்னாக்கா நீங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் தமிழ்நா சென்னையை சுற்றி இருக்கிறதுல மிகப்பெரிய ஏரி. அந்த செம்பரம்பாக்கம் ரொம்பிக்கிட்டு வருது. அதிகாரிகள் தடுமாறுறாங்க. யார் அந்த அம்மா உடம்பு சரியில்லாமல் படுத்து தூங்குது, எழுப்ப முடியலை, தண்ணி ரொம்பிக்கிட்டு வருது. திறந்து படிப்படியாக திறந்து விட்டுருந்தாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சைதாப்பேட்டை வழியாக வந்து அடையாறு முகத்தோர வழியாக கடலுக்கு போயிட்டுருக்கும். அதை செய்யவே முடியல. அப்புறம் தான் ஒரு என்ஜினியர் வர வழி இல்லாமல் பூ இதே ஆகிடும்னு சொல்லிட்டு உடச்சி விட்டான். எவ்வளோ பேர் இறந்தாங்க தெரியுங்களா? அதை வெளியில் சொல்லவே இல்லை. ஒரு பிரபல ஆஸ்பத்திரி, இந்த ராமாவரத்துக்கிட்ட இருக்கிற ஹாஸ்பிட்டலில்,
ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க இறந்தாங்க.
அந்த ஹாஸ்பிட்டலில் மாத்திரம் இன்டென்சிவ் கேரில் அட்மிட் ஆகியிருந்த அத்தனை பேரும் செத்துட்டாங்க. என்ன காரணம்னா ஜெனரேட்டர், எவன் ஜெனரேட்டர் வச்சான்னு தெரியல. ஜெனரேட்டர் வந்து எப்போவுமே ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று வச்சு அதுக்கு மேலே ஒரு அஞ்சு அடி உயரத்துக்கு மேலே தான் வைப்பாங்க. அடையாறு நதி ஓடுற இடத்துல பக்கத்துல ஜென்ரேட்டர் ஜென்ரேட்டர் முழுகிடுச்சு. ஆக்சிஜன் வச்சுக்கிட்டு இருந்த அந்த இன்டென்சிவ் கேரில் இருந்த அத்தனை பேர் ஆக்சிஜன் ஃபெயிலியர் ஆகி அத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. ஒரு ஒரு வார்டில் அந்த ஹாஸ்பிட்டலில் மாத்திரம் நூறு பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த பக்கம் இருக்கிற ஒரு ஐடி இதில் வந்து பயந்து போய் எல்லாம் கார் பார்க்குன்னு சொல்லி அண்டர் கிரவுண்டில் போய் ஏறினாக்கா அந்த அண்டர் கிரவுண்டில் தண்ணி பூந்து அதில் நூறு பேர், ஏறத்தாழ ஒரு ஐநூறு அறுநூறு பேருக்கு மேலே இறந்து போனாங்க.
ம்.
எல்லாம் மூடி மறைச்சிட்டாங்க அத்தனையும். அன்னைக்கு அச்சு ஊடகங்கள் அவங்க அவங்க ஜாதிக்காரர் மூணு பர்சன்ட்டுக்காரங்க அத்தனையும் மூடினாங்க. எங்கள் எங்களுடைய உறவுக்காரர்களுடைய இது வந்து நந்தனத்தில் இருக்குது, அந்த நந்தம்பாக்கத்தில். அந்த நந்தம்பாக்கத்தில் இருந்த அந்த வந்து அவர் அந்த டெனண்ட்டு ரெண்டு மூணு பேரும் செத்து போயிட்டாங்க. அவங்க வந்து அந்த உறவுக்காரர்கள் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, என்ன ஆச்சுன்னே தெரில அப்படின்னு. போய் பார்த்தா வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிருக்கு. அவங்க பாடி வந்து இதுக்கிட்ட மீனமா இது எங்கேயோ பக்கத்தில் ஒரு படகு ப படகு நின்றுக்கிட்டு அந்த படகு கிட்ட கடந்து நந்தம்பாக்கத்துலேருந்து அடிச்சுக்கிட்டு வந்துருச்சு. இதெல்லாம் இன்னைக்கு பேப்பரில் வரல, நாங்கள் பார்த்தவங்க.
சார், இந்த மனிதனால ஏற்படுத்தப்பட்ட இந்த ஒரு பேரழிவு அந்த சமயத்துல எப்படி சார் இருந்தது?
அது அது அப்போ தான் என்ன ஆச்சுன்னா, டெல்லியில் முத முத சீஃப் பிரைம் மினிஸ்டர் வந்து வாஜ்பாயின்னு நினைக்கிறேன். அவர் வந்து பா விமானத்தில் வந்தப்புறம் தான் அப்புறம் தான் நம்ம பயந்து போய் இப்போ பிளேனில் ஏறி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து அப்போ தான் அந்த அந்த பிளேனில் அவங்க உட்காந்துருக்கும் போது பார்த்தப்போ தான் தெரிஞ்சுது அந்த அம்மா வந்து லாஸ்ட் டேஸில் இருக்காங்க, அவங்களுடைய பயங்கரமான உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு. அப்போ கூட இவங்க இதெல்லாம் சொல்லாமல் மறைச்சு மறைச்சு வச்சு தான் இங்கே டாக்டர்களால் காப்பாற்ற முடியாத அளவுக்கு மோசமான சூழ்நிலையில தான் நான் உடம்பு சரியில்லாமல் போய் ஆஸ்பத்திரியில் படுத்தேன். அது அன்னைக்கு எல்லாருமே ஓப்பனாக ஜெயலலிதாவுடைய தூக்கத்தை எழுப்ப முடியாமல் போனதுனால உண்டான விளைவு தான் அது அத்தனை. சைதாப்பேட்டை பிரிட்ஜு மேலே அப்படியே மேலே இல்லை பாஞ்சிக்கிட்டு வந்து நான்லாம் வந்து எங்கள் வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு அண்ணா சாலையில் இருக்கிற ஒரு விடுதியில் போய் தங்கிட்டேன். எங்கள் இடமெல்லாம் கற்பக கார்டன்ல எல்லாம் அடையாறு இப்போ இதாயிடுச்சு.
ம்.
சென்னையிலேருந்து இப்போ தனியாக போயிடுச்சு, தாண்ட முடியல. அடையார் பிரிட்ஜை தாண்ட முடியல. சைதா இது இதுக்கிட்ட கோட்டூர்புரம் பிரிட்ஜ் வழியாக தான் நாங்கள் அந்த பக்கம் தான் போய் போக முடியும். இந்த இந்த சைதா சத்யா ஸ்டுடியோ பிரிட்ஜுக்கிட்ட எல்லாம் போக முடியுது. அந்த மாதிரி
பல மக்கள் இறந்தது தாண்டி நெறைய பேர் இதனால வந்து எக்கச்சக்கமா பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அ நெறைய பேருக்கு வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டமா இருந்தது. பட் இந்த ஒரு வெள்ளம் வரும் அப்படின்னாலே வந்து ஒரு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு நாட்டுக்கு வந்து நெறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்கு இல்லையா? அது
இது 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 இந்த வெள்ளம் வந்து வேற, அதாவது அந்த மழை பெஞ்சு ஏரி ரொம்புதுமா, படிப்படியாக திறந்து விட்டு வழக்கமாக அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நூற்றுக்கணக்கான வருஷம் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அம்மா ஆட்சியில் தான் அது நடக்கலையே, இந்த மழை பார்க்க முடியலையே. இந்த மாதிரி அனுமதி இல்லாமல் செய்யறதுக்கு யாருக்கும் தைரியம் வரல. விட்டுறா விட்டாங்க. அதிகாரிகளும் பேசாமல் நின்றுட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் தான் ஒரு அதிகாரி ஆனதாகட்டும் சொல்லிட்டு திறந்து விட்ட அப்புறம் தான், இல்லாட்டி போனால் சென்னையே மூழ்கி போயிருக்கு, இந்த மாதிரி சேர்ந்து உள்ளே போயிட்டு இருக்கு. அதான் நடந்திருக்கு. போயஸ் கார்டன் உள்ளே போயிட்டு இருக்கு. ஒரு தடவை வெள்ளம் வந்துருச்சு, கடுமையான மழை. அந்த மழையில வந்து நாங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டர் பார்த்தா ராமாவரம் பக்கத்தில் ஒரு இது ஓட ஒரு கா கால்வா ஒன்று ஓடும். அந்த கால்வாய் ரொம்ப போய் இவர் மாட்டிக்கிட்டார். இவர் மாட்டிக்கிட்டு அப்புறம் போட்டில் போய் அவரை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து கன்னிமரா ஹோட்டலில் தங்க வச்சிருந்தாங்க, தெரியுமில்ல? அதுவும் நடந்துருக்குது. கன்னிமரா ஹோட்டலில் போய் தங்கினார். அப்பதான் தெரிஞ்சு ராமாவரத்துக்கு பக்கத்தில் ஒரு கால்வா இருக்குது, கால்வா ரொம்ப இவர் மாட்டிக்கிட்டாருன்னு. அவரை காப்பாற்றி அந்த போட்டில் ஏற்றிக்கிட்டு வர்றதெல்லாம் காட்டுவாங்க. போட்டில் கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து அப்புறம் தண்ணி இல்லாத இடத்துக்கு வந்தப்பறம் அவரை காரில் ஏற்றிக்கிட்டு அப்படி காப்பாற்றினாங்க. அவர் அவரே அந்த மாதிரி மாட்டிக்கிட்டார். இந்த அம்மா இன்னும் ஒரு அரை மணி நேரம் அந்த அதிகாரி ஒரு வேலையும் பண்ண பண்ணாங்க, எல்லாரும் முழுகிட்டு இருப்போம். சென்னை அதோட முடிஞ்சிட்டு இருக்கும். நல்ல காலம் தப்பிச்சது.
இயற்கையினால கண்டிப்பா ஒவ்வொரு வருஷமும் ஏதாச்சும் ஒரு வெள்ளத்தினாலயோ, இல்ல வேற எதனாலயோ பேரழிவு வரும் அப்படிங்கிறது வந்து மக்களால எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பா இந்த ஒரு வெள்ளம். சோ அப்படி இருக்கிற பட்சத்துல இது உண்மையிலேயே வ- எதிர்பார்க்கப்படுறதை தாண்டி நிறைய பாதிப்புகளும் மக்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டு இருக்கு. இந்த வகையில அரசு என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கணும்? என்ன மாதிரி
இந்த சீசன் டிசம்பருங்கிறது வந்து தெற்கு பக்கத்தில் புயல் வருங்கிறது எதிர்பார்த்தது தான். இன்றைக்கி நேரத்தில் எல்லா காலத்திலும் எதிர்பார்த்தது தான்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஐம்பதுகளில் வந்து ஒரு பெரிய காவிரியில் பெரிய வெள்ளம் ஒன்று வந்து கடுமையான மழை பெஞ்ச காவிரியில் வெள்ளம் வந்து தஞ்சாவூரில் அறநூறு பேர் எழுநூறு பேருக்கு மேலே இறந்து போனாங்க. ஒரு கிராமங்கள் இல்லாமல் அழிஞ்சு போச்சு. அதில் என்னுடைய சித்தப்பாருடைய மக சகோதரி வந்து அவங்க அவ தோப்புத்துறைன்னு வேதாரண்யம் பக்கத்தில். நாங்கள் வந்து தஞ்சாவூரில் புயல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு சேலத்தில் நான்லாம் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். தஞ்சாவூரில் புயல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ரேடியோ, அப்போ ரேடியோ தானே, ரேடியோவில் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்.
எங்கள் சி சித்தி வந்து எங்களோட தருமபுரி அவங்க ஊர், தருமபுரிலேருந்து அவங்க இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. திடீர்னு பார்த்தா எங்கள் சித்தப்பார் வந்து இறங்குறாரு. பெரிய கோடீஸ்வரர் வராரு. என்னான்னு கேட்டால் எங்கள் அக்கா பேர் சுசீலா. ஏண்டா தஞ்சாவூரில் சுசீலா இருக்குன்னா அவன் என்ன ஆனானே தெரியல, நாம் பாட்டுக்கு உட்காந்து. அப்புறம் என்னோட அண்ணன் ராஜேந்திரன் அவனை அவரை ஏற்றிக்கிட்டு காரில் போனாங்க தஞ்சாவூர். போனால் எங்கள் அண்ணன் சொல்கிறான், தண்ணி ரொப்பி நிற்கிதுடா, ஓடுமா ஓட்டு மேலே உக்காந்துருக்காங்க எல்லாரும்.
ம்.
எப்படியோ ப படகெல்லாம் பிடிச்சி போய் அவங்கள கூட்டிக்கிட்டு வந்து ஏற்றிக்கிட்டு வந்து சேர்றோம்.
இப்ப
அந்த அளவுக்கு ஐம்பதுகளில் வந்தது பெரிய வெள்ளச்சேதம். அப்போ வந்து அந்த கபினி அணையில எல்லாம் இந்த டேம் கட்டாத காலம். காவிரி இஷ்டத்துக்கு அட்டகாசம் பண்ணுங்கிறதுனால தான் கரிகாலன் வந்து கல்லணை கட்டினதெல்லாம் அதனால தான் கட்டினான். காவிரி போக்க ஓ காவிரிக்கு வரப்பு எடுத்தவன் பேர் கரிகாலன்.
ம்.
அந்த வரப்பு எடுத்ததுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் தான் கொள்ளிடத்தை உண்டாக்குனாங்க. வெள்ளம் அதிகமாக வந்ததுன்னா கொள்ளிடம், அதிகமான தண்ணியை கொள்ளுகிற இடம், அதனால தான் கொள்ளிடம். அதெல்லாம் திருப்பி விட்டு வெள்ளத்தெல்லாம் கட்டுப்படுத்த இது பண்ணாங்க. அது மாதிரி ஒரு காலத்து இதெல்லாம் அந்த காலத்துல இருந்து அவங்க பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. காவிரிக்கு வரப்படுத்தது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. காவிரி பயங்கரமான ஒரு காட்டாரா இருந்தது. அது மாதிரி வெள்ளத்தடுப்புகளுக்கு பல இதெல்லாம் தடுத்துக்கிட்டே வந்துருக்கோம், குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறோம். இருந்தாலும் நீங்கள் என்ன இருந்தாலும் மனுஷன் மனுஷன் தான். அதை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா இயற்கை பேரிடரையும் நீங்கள் தடுத்துட முடியாது. நீங்கள் இதை தடுத்தீங்கன்னா இன்னொன்று வரும், அதை தடுத்தீங்கன்னா இன்னொன்று வரும். சிகரெட்டை தடுத்தீங்க, விளைவு என்னாச்சு? இன்னைக்கு கஞ்சா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டு அவனுக்கு அவன் அதிலிருந்து வரமாட்டான். அதை அவன் நிறுத்திவிட்டியா, சரி கஞ்சா எடுத்துக்கிட்டேன். கஞ்சாவை தடுத்தீங்கன்னா இன்னொரு போதைப் பொருள் வரும். அதனால் இதை இதெல்லாம் வந்து இந்த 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 வெள்ளத்தினால் வர்ற பேரிடர் எடுத்துட்டீங்கன்னா உங்களால் உண்டாக்குற நீங்கள் க கம்ப்யூட்டர்னால வரக்கூடிய இந்த டெக்னாலஜியில் வரக்கூடிய ஆபத்துகளை ஏஐ வந்துருக்குது. என்ன பண்ண போதோ தெரியலையே. மனித இனத்தை ஒழிக்கிறதுக்கு வேற யார் வர்றா? இவன் தானே காரணம்.
இப்ப ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு பேரழிவு நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு வெள்ளத்தினால ஆ.
அதான் நான் சொன்னேனே, ஆங்கிலேயர் காலத்துல இருந்து, ராஜராஜ சோழ காலத்திலிருந்து, கரிகால பெருவளத்தான் காலத்திலிருந்தே இருக்குது. அதனால் அதெல்லாம் காவிரியினுடைய வெள்ளம் வந்து உலக புகழ் பெற்றது, உலக புகழ் பெற்றது. அந்த காவிரி அந்த அந்த சமயத்தில் அந்த ஐம்பதுகளில் நடந்த அந்த வெள்ளத்தில் எல்லாம் பிரைம் மினிஸ்டர்லாம் வந்தாங்க, நேருவெல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க, எல்லாம் பார்த்துட்டு. அது மாதிரி பல இயற்கை சீற்றங்கள் நிறையா இருந்தது.
இப்ப குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த அந்த அ பேரழிவுல கூட குறிப்பா ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த ஒரு விஷயமும் வந்து கரெக்ட்டா எடுத்து வைக்கல அப்படிங்கிற ஆ எதுவும்
உதவி பொருள்லாம் வந்து எங்கேருந்து வந்ததுன்னா கர்நாடகாவிலேருந்து வந்ததுமா.
எந்த உதவி பொருளும் தரல.
இவங்க அதை கூட செய்யலையே. இவங்க கர்நாடகாவிலேருந்து அமிச்சதை வந்து தானே வண்டி வழி மறித்து நிறுத்தி அது மேலே இவங்க கட்சி சின்னத்தை எல்லாம் ஒட்டணும், அதுதானே இவங்களுக்கு பேர். அதையும் பிடிச்ச ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. மக்களுக்கு உதவி பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்து இந்த இந்த மாநிலத்தை சேர்ந்த அரசாங்கம் ஒன்றும் பண்ணல. இன்னைக்கு இன்னைக்கு வரலும் அதை பற்றி யாரும் பேசுறது இல்லையே. ஏன்னா அந்த அம்மா மூணு பர்சன்ட் மறைச்சிருவாங்க. இதே கலைஞர் பீரியடாக இருந்தாக்கா என்ன பண்ணியிருப்பாங்க? க கலைஞருக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா அவர் பீரியட்ல இந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கல.
சார், இந்த மாதிரியான வெள்ளம் வரும்போதெல்லாம் வந்து குறிப்பா ஒரு விஷயம் வந்து வைக்கப்படுது சார். ஏரிகள்ல வந்து கரெக்ட்டா தூர் வாராததுக்கும் இது வந்து ஒரு காரணம் அப்படிங்கிற மாரி வைக்கப்படுதுல்ல. எப்ப எவ்ளோ வச்சாலும் சரி, ஏன் தொடர்ந்து அந்த தவறுகள் எந்த ஆட்சி காலத்திலயா இருந்தாலும் தொடர்ந்து வைக்கப்படுது?
அது செய்ய மாட்டாங்கம்மா, பொழப்பு நடக்கணும். இப்போ பாருங்க, நான் அப்படி போயிட்டுருக்கிறேன், ரெண்டு நாள் மழை, ரோடு இல்லை, எல்லா தாரெல்லாம் அடிச்சுட்டு போச்சு.
ம்.
பத்து நாளில் போகிற அந்த மாதிரி மோசம் படு மோசமான முறையில் பிடபிள்யூடி ஒர்க் பண்ணுது, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆவடி போகிற வழியெல்லாம் உங்களுக்கு ஏரிம்மா, திருமுல்லைவாயில் ஏரி, அம்பத்தூர் ஏரி, ஆவடி ஏரி, எத்தனை ஏரிம்மா வெள்ளைக்காரன் கட்டினது. எங்கே த நிறையா மழை பெய்யுதுன்னு கண்டுபிடிச்சி ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் புழல் ஏரி, அங்கே தாண்டா நிறையா மழை பெய்யுதுன்னு சொல்லி அங்கே ஒரு ஏரியை கட்டினான். எல்லாம் வெள்ளைக்காரன் கட்டினது. அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்கணும்? நெல் வயல் இருக்கணும். அந்த ஏரி பாசனத்தில் விளையிறதுக்கு பயிர்கள் இருக்கணும். சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம இந்திய பிடபிள்யூடி இன்ஜினியர்ஸ் ஹவுசிங் போர்டு வீடு கட்டியிருக்காங்கம்மா. அவ்வளோ பெரிய ஐயப்பாக்கம் ஏரி, இந்த பக்கம் ஒரு இந்த பக்கம் ஐயப்பாக்கம் ஏரி, இந்த பக்கம் வந்து அம்பத்தூர் ஏரி, அவ்வளோ பெரிய ஏரி. அங்கே இருக்க வேண்டியது நெல் வயல். அங்கே ஹவுசிங் போர்டு வீடு கட்டுறான் இன்ஜினியர். அவனை என்ன பண்ணுறது? அதனால தான் நான் இருக்கிற நான் பணிபுரிகிற ஒரு கல்லூரியில் நான் சொன்னேன், சிவில் இன்ஜினியர்ஸுக்கு மனித உடலை பற்றி, மனித இதை பற்றி உட அனாட்டமி ஃபிசியாலஜி கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு, அதை சப்ஜெக்ட் வைக்கணும் அப்படின்னு. அவங்க எல்லாம் சேர்ந்து முடியாதுன்னாங்க. அதுக்கு காரணம் சொல்லுங்க. நாங்கள் மனிதனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, மனித தேவைகளை பற்றி தெரிஞ்சிருந்ததுன்னா அம்பத்தூர் ஏரி பக்கத்தில் வந்து இப்போ வீடு கட்டியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற விளைநிலங்கள்ல எல்லாத்துலேயுமே நீங்கள் வீடு கட்டுறீங்கம்மா,
எல்லாமே வீடாயிருச்சு இப்ப லேண்ட் போட்டு.
எல்லாம் எல்லாமே வீடு கட்டுறீங்க. ரியல் எஸ்டேட்டுன்னு போடுற இடத்துல எல்லாம் வந்து நெல் வயல் இருந்த இடம். இப்போ என்னுடைய கல்லூரி இருக்கிற இடம் நெல் வயல் இருந்த இடமா, அங்கே கல்லூரி கட்டிவிட்டாங்க. எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, ஆவடி ஏரி இப்படி இருக்குது, ஐயப்பாக்கம் ஏரி இப்படி இருக்குது, அம்பத்தூர் ஏரி இப்படி இருக்குது. வெள்ளைக்காரன் எவ்வளோ பிளான் பண்ணிருக்கான்னா, இந்த தண்ணி ஆவடி ஏரியில் இருக்கிற தண்ணி ரொம்ப சின்ன கால்வாய் வழியா ஐயப்பாக்கம் ஏரிக்கு வந்துடும். ஐயப்பாக்கம் ஏரி ரொம்ப சின்ன அது அம்பத்தூர் ஏரிக்கு வந்துடும். அப்படியே திருமுல்லைவாயில் ஏரிக்கு போயிடும். அப்படியே சுற்றி சுற்றி தண்ணியை சேமிச்சு வச்சுக்கிட்டு இருந்தாமா. அவ்வளோ தண்ணியை சேமிச்சு வச்சான். ஏன்னா இது மானம் பார்த்த பூமி, தண்ணிக்கு அலையிற பூமி, இதுக்கு மழை வரும்போது பிடிச்சி வச்சுக்கிட்டா தான் ஆச்சுன்னு அவன் வெள்ளைக்காரன் பண்ணது மாதிரி. அதில் வந்து கல்லூரி கட்டியாச்சு, வீடு கட்டியாச்சு, எல்லாம் கட்டியாச்சு. அந்த கால்வாய் வந்து நடுமதியில் போயிட்டு இருக்கு. ஏ என்ன பண்ணுறதை வச்சுக்கிட்டு. அப்புறம் அந்த ஆகாய தாமரைங்கிறது அது வந்து ஒரு வருடாந்திர அது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது என்னன்னா எடுக்கும்போது முழுசாக எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் விட்டுருவாங்க. ஆகாய தாமரை என்னன்னாக்க இன்னைக்கு மலர ஆரம்பிச்சதுன்னா ஒரே நாள்ல இருந்து ஏரியை மூடிடும், அவ்வளோ ஸ்பீடாக வரும்.
ம்.
இவனுங்களுக்கு வேலை வேணும், அதுக்காக அதை முழுசாக எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் இது பண்ணுவாங்க. போரூர் ஏரி, நம்ம குடிதண்ணீருக்கான ஏரி, பழனிசாமி ஆட்சி காலத்தில் பக்கத்தில் இருக்கிற மருத்துவக் கல்லூரிக்கு வித்துவிட்டாங்க ஏரி. அவங்க மண்ணு போட்டு மூட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் போரூர் மக்கள்லாம் வந்து ஆறு ஏரிக்குள்ளார நின்று த போராட்டம் பண்ண பிறகு தான் அந்த ஏரி தப்பிச்சுட்டு, இல்லாட்டி பழனிசாமி புண்ணியம் கட்டிக்கிட்டு இருந்தார், ஒரு ஒழிச்சு கட்டியிருப்பார் அந்த ஏரி. இதெல்லாம் நடந்தது. நீ செய்யலைன்னாலும் பரவாயில்ல, செஞ்சதை கெடுக்காமல் இருந்திருக்கலாம். ஏன்னா எனக்கு நான் அந்த கல்லூரியில் வேலை பார்க்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, எங்கடா ஏரிக்கு பக்கத்தில் இப்படி கட்டிடுறீங்களே. அதே மாதிரி இப்போ சேலத்தில் ரெண்டு ஏரிம்மா வெள்ளைக்காரன் கட்டினது, சர்க்கிள் ஏரின்னு ஒன்று, அப்புறம் இன்னொரு ஏரி, ரெண்டு ஏரி. ரெண்டு ஒரு ஏரியா தூத்து பஸ் ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க, ஒரு ஏரியா தூத்து கிரிக்கெட் ஸ்டேடியம். ஊருக்கு மத்தியில் இருந்த ஏரிம்மா அது. அந்த க அந்த ஏரியில் தண்ணி ரொம்ப சின்னதான் கிணறு ஊறும், அதை மூடி கிரிக்கெட் ஸ்டேடியம். இன்னொரு ஏரியா மூடி பஸ் ஸ்டாண்டு, இன்னும் புது பஸ் ஸ்டாண்டு ஏரியில். அதுக்கு எங்கள் அண்ணனும் ஒரு காரணமாக இருந்தார். ராஜாராம் காலத்தில் தான் வந்து அவர் அமைச்சராக இருந்தார். நாங்கள்லாம் சொன்னோம் ஏரியை தூத்துடு, ஆ நமக்கு பஸ் ஸ்டாண்டு வேணும். போச்சு, ரெண்டு ஏரி போச்சு. அதே மாதிரி தான் மதுரையில் ரேஸ் கோர்ஸ்ன்னு சொல்லுவோம், மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் பூரா கட்டடம் கட்டியாச்சு. அந்த ஏரியா காலி பண்ணிட்டாங்க. மதுரை ஒரு வானம் பார்த்த பூமி. வைகை வைகையில் எப்போ தண்ணி வருங்கிறது அற சொல்லவே முடியாது. அதான் கலைவாணர் தான் ஜோக் மதுரை வீரன் படத்தில் சொல்லுவார். அந்த வைகை ஆற்றுல போயிட்டுருப்பாங்க ரெண்டு பேரும், க கணுக்கால் தண்ணியில் போயிட்டுருப்பாங்க.
ம்.
மதுரை சொல்லுவாங்க, மச்சான் ஜாக்கிரதை, முதல்ல கிதல வந்துட போகுது, தலைகீழாக நின்னோம்னா கழுத்தளவு தண்ணி இல்லை, இதில் முதல்ல வருதான். ஆற்றுக்கு என்ன பேரும்பார், வைகை. பேர் என்ன கரெக்டாக வச்சுருக்கான் பார்த்தியா, வை கை, வை அண்டா வை சொம்புன்னா சொன்னா கை வைக்கிற அளவுக்கு தான் தண்ணியாக இருக்கும், பச்சா போகான்னு.
<chuckles>
அந்த மாதிரி ஆறு அது. ஆனால் அது பக்கத்தில் தான் நாகரிகம் வளர்ந்ததுங்கிறதெல்லாம் பெருசாக இருக்குதுன்னு வச்சுங்க. இருந்தாலும் அந்த ஆற்றுலையும் என்றைக்கோ ஒரு நாள் வெள்ளம் வரும். அங்கே ஒரு டேம் கட்டியிருக்காங்க. அதெல்லாம் இன்றைக்கி அங்கெல்லாம் வந்து மெடிக்கல் காலேஜ் எல்லாம் அந்த வைகை ரெண்டு பக்கம் மெடிக்கல் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் கட்டிவிட்டாங்க.
ம்.
பொதுப்பணித்துறை அமைச்சர்கள் அந்த சிவில் இன்ஜினியர்ஸ் பண்ண கூ கூத்து தான் இவ்வளவு. இயற்கையை தே இயற்கை வளத்தை வந்து மனிதனுக்கு பயன்படுத்த விடாமல் பண்ணி க நாசம் பண்ணிட்டார். அதனால தான் சொன்னோம், அவங்களுக்கு வந்து ம மனித உடலை பற்றி மனிதர்களுடைய தேவைகளை பற்றி அவங்களுக்கு தெரியணும். கிடைச்சிட்டதெல்லாம் கட்டடம் கட்டுறான். கான்கிரீட் ஜங்கிள். நியூயார்க்கில் குடிக்கிற தண்ணி கிடையாதுமா. மன்ஹாட்டன் ஐலண்ட் இருக்குது. நியூயார்க்குன்றது மெயின் லேண்டு ஒன்று இருக்குது. அந்த லிங்கன் கனால் அது வழியாக உள்ளே போனோம்னா அந்த மன்ஹாட்டன் ஐலண்ட் தான் நீங்கள் பார்க்குற நியூயார்க்குன்னு காட்டுறது பூரா. அதில் தான் இடம் இல்லைங்கிறதுக்காக நூறு அடி நூ நூறு அடி உயரம் இந்த மாதிரி கட்டடம்லாம் கட்டுறது. கட்டடமாக கட்டிவிட்டான், தண்ணி இல்லை. டெட் சிட்டின்னு டிக்ளேர் பண்ணிட்டான். ஏன்னா தண்ணி குடிக்கிற தண்ணி கிடையாது. அவன் எங்கேருந்தோ வாங்க வேண்டியது. நியூ ஜெர்சி அங்கே எங்கெங்கிறதெல்லாம் தண்ணி கொண்டு வரணும். அதே மாதிரி தான் சிங்கப்பூர். சிங்கப்பூர் அவங்க ஜாக்கிரதை ஆகிட்டாங்க. டக்குன்னு சொல்லிட்டாங்க, இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போகணுன்னாக்கா இந்த மாதிரிலாம் இது பண்ணி பல தடைகளை வீசிட்டாங்க. அது மாதிரிலாம் அவங்க காப்பாற்றுறாங்க, இயற்கையை காப்பாற்றுறாங்க. அது மாதிரியான திட்டங்கள் இங்கே இல்லை. அதுக்கு காரணம் பொறியியல் கல்லூரிகளில் வந்து நவீனத்தை நவீன காலத்துக்கு தேவையான அளவுக்கு எந்த வகையான பாடத்திட்டங்களும் மாற்றலை. மெக்கான காலத்தில் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லி கொடுத்தாலும் அதையும் அப்படியே வச்சுக்கிட்டு இன்னும் இருக்கிறாங்க. ஒரு சிலபஸ் கமிட்டி இல்லை. ஒரு தேவைகள் வந்து ஒரு இயற்கையை பாதிக்காத அளவில் வந்து இருக்கிற வ இருக்கிற விஞ்ஞானத்தை வந்து இயற்கை ஏற்கனவே இருக்கிற இயற்கை வளத்தை பாதிக்காத அளவில் விஞ்ஞான விஞ்ஞான வளர்ச்சியை நம்ம பயன்படுத்துகிற முறைகள் இன்றைக்கு இருக்கிற பொறியியல் கல்லூரி கல்லூரிகளுக்கு இல்லை. அந்த அதில் நிர்வாகம் பண்ணுற அதிகாரிகளுக்கோ ஆசிரியர்களுக்கோ அந்த மூளையும் இல்லை, அதை பற்றி அக்கறையும் இல்லை. எப்போ பார்த்தாலும் இதை இதை எழுதுனியா, அதை எழுதுனியா, இதை எழுதுனியா, இதைத்தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய ஒரு உருப்படியான எந்த பாடத்திட்டத்தை மாற்றணுங்கிற எண்ணமே வருது. இப்போ அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் மூடிவிட்டாங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பசங்க இல்லை. ஏன்னா தேவையில்லை. இன்னைக்கு பெட்ரோல் போய் முடிஞ்சு போய் டிஜிட்டல் வந்துருச்சு. டிஜிட்டல் வந்து எலக்ட்ரானிக் வந்துருச்சு. இன்றைக்கி நீங்கள் மெக்கானிக்கல் பூராமே பெட்ரோலை நம்பி இருக்கிற மிஷின்ஸ். இன்றைக்கி அந்த மிஷின்ஸ் இல்லை.
ம், ம்.
இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அது இல்லவே எல்லாமே போயிட போகுது. அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அந்த மிஷின்லாம் மாறி போச்சு. இன்னைக்கு அந்த சிஸ்டமே மாறி போச்சு. ஸ்பார்க் பிளக் கிடையாது, காரில் ஸ்பார்க் பிளக் கிடையாது, கார்பரேட்டர் கிடையாது, சைலன்சர் கிடையாது, ரேடியேட்டர் கிடையாது, கீர் சிஸ்டம் கிடையாது, கிளச்சு கிடையாது, கிளச் பிளேட்டு கிடையாது, பிஸ்டன் கிடையாது. இவ்வளவு மாறி போச்சு, காரே மாறி போச்சு. இப்போ என்னன்னா காரில் வந்து பாடி நாலு ஃபேனை கீழே வச்சிடுறாங்க. எலக்ட்ரிக்கில் நாலு ஃபேன் சுற்றுது, சக்கரம் நான் வீலுக்கு வீலுக்கு பதிலாக நான் அந்த ஃபேன் ஃபேனை நாலு ஃபேனை வந்து வீலை மாற்றிட்டாங்க. ஃபேன் எப்படி ஓடுதோ அப்படி இப்படி சுற்றுற ஃபேன் இப்படி சுற்றுது, ஓடிட்டு போகுது. சுவிட்ச் ஆன் பண்ணால் ஓடிட்டு போகுது. பேட்ரி தான், அதில் பிஸ்டன் தேவையில்லை, என்விரான்மெண்ட்டும் ஃப்ரீ. பெட்ரோல்னால் வரக்கூடிய அந்த டீசல் புகையெல்லாம் இன்றைக்கி இல்லை, தாக்கப்படுது. இன்றைக்கி இன்னும் என்ன சொல்கிறான்னு, எலக்ட்ரிக் ஏண்டா நம்புறேன், சூரிய வெளிச்சத்தை பயன்படுத்தின்ட்டான். ஜப்பானில் மூணு நாலு பிளேன் வந்து சூரிய வெளிச்சத்தில் ஓடும். கார் மேலே வந்து நீங்கள் ஃபோட்டோ வோல்டாயிக் செல் வச்சுட்டீங்கன்னாக்கா சூரிய வெளிச்சத்தில் கார் ஓட முடியும். இப்போ எல பேட்ரி கூட தேவையில்லை. அது மாதிரிலாம் மாறிடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி பொறியியல் துறைகள் கல்லூரிகளில் காலத்துக்கு தேவைக்கு ஏற்ப பாடத்திட்டங்களை மாற்றல இது கண்டுபிடிப்புகள் இல்லை, ஒன்றுமே இல்லை. அன்னைக்கு அவன் என்ன சொல்லிக் கொடுத்தா அதை வச்சு எக்ஸாம் நடத்துகிற தவிர ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறான். கேட்டால் நானும் ஒரு பொறியியல் கல்லூரி, என்ன ஏதாவது ஒரு கல்லூரி சாதனை பண்ணியிருந்தா கேளுங்க. ஏதாவது ஒரு கல்லூரி இந்த கல்லூரி வந்து இதை கண்டுபிடிச்சதுன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். கேட்டால் எல்லாம் டீம்டு யூனிவர்சிட்டி, வைஸ் சான்சலர், பேருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவனுங்களை கட்டணங்கள் ஸோ காசை போட்டு இவனே தனக்கு பே பேருக்கு முன்னாடி டாக்டர்னு போட்டுக்கிறானுங்க ஒவ்வொருத்தரும். இது எதுக்கு தான் இந்த டாக்டர் பட்டத்துக்கு இப்படி அழகிறானு? எனக்கு அந்த டாக்டர் பட்டம் இருக்குது, எனக்கு அது புரியவே இல்லை. இதுக்காட இவ்வளோ அழகாக இருக்கீங்க.
<laughs> கண்டிப்பா சார். இவ்ளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தன விஷயங்கள எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.